ஹலோ மக்களே, மாறன் வீரா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம மாறனும் என்ன பண்ணுறதுனே புரியாமல் ஒரு கட்டத்தில் அப்படியே துவண்டு போய் இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம சித்தரை மாறன் பார்த்துடுறாங்க. மாறன் சித்தர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கும் போது சித்தரும் ஒரு கட்டத்தில் நம்ம மாறன் கூட வந்து வீராவோட உயிரை காப்பாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம மாறன்கிட்ட எம்எல்ஏயும் வந்து தயவு செய்து எனக்கு அந்த வரத்தை கொடுங்க, என்னோட பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு ஆபத்தில் இருக்கா, அவள் கண்டிப்பாக காப்பாற்றப்படணும், அவளை உயிருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதுக்காக தான் இந்த வரத்தை நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மாறனுக்கும் என்ன பண்ணுறதுனே புரிய மாட்டேங்குது. அங்கே வேற வீரா இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கா, நம்ம வேற இந்த வரத்தை நம்ம யூஸ் பண்ணோன்னா அதுக்கப்புறமா மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வீராக்கு வந்துடுமோன்னு சொல்லிட்டு மாறன் பயத்தில் இருக்காங்க. அப்படி இருந்த பிறகும் சின்ன பொண்ணோட உயிரை காப்பாத்துறல எந்த பிரச்சனையும் வராது, சரி இந்த சின்னோட பொண்ணு நல்லபடியாக வாழ்ந்துட்டு போட்டுன்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் அடுத்த வரத்தை அந்த சின்ன பொண்ணுக்காண்டி யூஸ் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த எம்எல்ஏயும் மாறன்கிட்ட வந்து ரொம்பவே நன்றிப்பா, உன்னால தான் என்னோட பொண்ணு வாழ்க்கை மீண்டு கிடச்சது, ரொம்பவே சந்தோஷம், உன்னோட குடும்பம் எல்லாருமே நிம்மதியாக நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. நம்ம மாறனுக்கும் வீராவோட நினைப்பாவே இருந்துட்டு இருக்கு, எப்படியாவது வீராவோட உயிரை காப்பாற்றணும், இப்போ என்ன செய்யறதுன்னே புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரன் கிட்ட சரிப்பா நீ இங்க நடக்க வேண்டியதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வள்ளியம்மா அப்படியே பதட்டமா இருக்காங்க. வீராக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு டாக்டரே குழம்பி போய் இருக்காங்களே, என்ன செய்யறது, எப்படியாவது வீராவோட உயிரை காப்பாத்திருப்பான்னு சொல்லிட்டு வள்ளியம்மையும் கடவுளை வேண்டிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திகும் எல்லா விஷயமும் தெரிய வருது, எப்படியும் இந்த வரத்துனாலதான் ஏதோ ஒரு பிரச்சனை வீராக்கு நடந்திருக்கு, இதுக்கு ஒரே வழி அந்த சித்தரை பார்க்கறதா, சித்தர் ஏதாவது சொன்னாதான் நம்ம வீராவோட உயிர் காப்பாற்றப்படும்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம மாறனும் வீராவை பார்க்கக்கூடிய மன தைரியம் இல்லாம நம்ம சித்தரை தேடி அங்கங்க அலைஞ்சிட்டு இருக்கும் போது ஒரு கட்டத்துல ரொம்பவே துவண்டு போய் ஒரு இடத்துல உட்காந்துட்டு எப்படியாவது வீராவுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, அன்னைக்கு நான் மட்டும் வீராக்கு பேர்ல எல்லாமே எழுதாம இருந்திருந்தேன்னா இன்னைக்கு வீராவுக்கு இந்த நிலைமையே வந்திருக்க கூடாது, நான் செய்தது ஒரு பெரிய தப்பு, அதனாலதான் ஏதாவது ஒரு பிரச்சனை வீராவுக்கு வந்துட்டு இதே பிரச்சனை எனக்கு வர வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் ரொம்பவே கதறி அழுதுட்டு இருக்கும் போது சரியாட்டு அந்த வரம் கொடுத்த சித்தரும் நம்ம மாறனுக்கு கண்ணு முன்னாடி நிக்கிறாங்க. இதை மாறன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சித்தரை பார்த்த உடனே தான் மாறனுக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. ஐயா நீங்க அன்னைக்கு ஒரு வரம் தந்தீங்கல்ல, அதே சமயத்துல அதுக்கேற்றவாறு தியாகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தந்தீங்க, அது நான் வரத்தை யூஸ் பண்ணேன், ஆனா அதுக்கேற்றவாறு பல மாற்றங்கள் எங்க குடும்பத்துக்குள்ள நடந்துட்டு, அதே மாதிரி என்னோட மனைவி வீரா இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, எப்படியாவது நீங்க தான் அவளோட உயிரை காப்பாற்றணும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் சித்தர்கிட்ட கதறி எழுதபடி கேட்குறாங்க. அதுக்கு சித்தரும் இப்போவாது எல்லாத்தையும் பற்றி புரிஞ்சுக்கிட்டே எப்படி இருந்தாலும் உன்னோட மனைவி உயிர் காப்பாற்றப்படும், அதுக்காக நீ சில வேலைகள்லாம் செய்தாதான் முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம மாறனும் சரி நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், என்னோட ஒய்ஃப் வீராவோட உயிர் மட்டும் நல்லபடியாக சேஃபாக இருக்கணும்னு சொல்லிடுறாங்க. சித்திரம் உன்னோட மனைவி உயிர் ஆபத்தில் இருந்தப்போ கூட நீ வந்து அந்த சின்ன பிள்ளையோட உயிரை தான் காப்பாத்திருக்க, அதுலேருந்தே தெரியுது உன்னோட நல்ல மனசு எப்படிப்பட்டதுன்னு. அதனால உன்னோட நல்ல மனசுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இவ்வளோ பெரிய வரம் இருந்த பிறகும் அதை அந்த சின்ன பொண்ணுக்காண்டி யூஸ் பண்ணலை, அதனால எந்த பிரச்சனையும் வீராவுக்கு வராதுன்னு நம்ம சித்தரும் மாறன் கிட்ட சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனே தான் மாறனுக்கு கொஞ்சம் நிம்மதியாச்சு. அதே சமயத்தில் நம்ம ராமச்சந்திரனும் வள்ளி கிட்ட வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க, என்ன வள்ளி இங்கே நடக்குது, வீராவோட உயிருக்கு என்னாச்சு, அங்கே என்னெல்லாமோ மாறன் சொல்லிட்டு இருந்தான் அப்படி சொல்லும்போது வள்ளி அம்மையும் ஆமாண்ணா வீரா ரொம்பவே ஆபத்தான நிலைமையில தான் இருக்கா, அவளுக்கு என்ன மெடிசன் கொடுத்தாலுமே அது அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கரெக்டாக போக மாட்டேங்குன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி சொன்ன உடனே ராமச்சந்திரன் ரொம்பவே பதட்டம் ஆயிடுறாங்க. கார்த்தி நம்ம ராமச்சந்திரன் கிட்ட எல்லாத்தையும் சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுறாங்க. எப்படியாவது வீராவோட உயிரை காப்பாத்திடணுமே நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இதை தெரிஞ்சுக்கிட்ட விஜி எல்லாம் என்ன இங்க நடக்குது, நம்ம நினைச்ச மாதிரி எல்லாமே சுமூகமா நடக்குது போல, எப்படியாவது இந்த வீரா திரும்பி வந்துடக்கூடாது, இந்த குடும்பமே இப்படிதான் சின்ன பின்னமா ஆயிடணும்னு சொல்லிட்டு விஜி அவங்க அம்மா கிட்ட சொல்லும்போது அவங்க அம்மாவும் விஜி நீ சொல்றது எல்லாமே சரிதான், ஆனா எப்பவும் இப்படிதான் ஏதாவது ஒண்ணு நடக்குது, ஆனா அதுக்கு முன்னாடி அவங்க உயிரெல்லாம் காப்பாற்றப்பட்டு வீட்டுக்கு மறுபடியும் வந்துடுறாங்கன்னே சொல்லிட்டு எரிச்சலாகிறாங்க. அதே சமயத்துல நம்ம மாறனும் சித்தர் புரிஞ்ச அருளோட நம்ம வீராவை பார்க்கறதுக்கு தைரியமா வராங்க. எப்படியாவது வீராவோட உயிரை நல்லபடியா காப்பாத்தலாம்னு சொல்லிட்டு நம்பிக்கை வரும்போது கார்த்தியும் நம்ம மாறன் கிட்ட மாறா நீ எங்கடா போயிருந்த அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. மாறனும் நான் அந்த சித்தரை மறுபடியும் பார்த்தேன்டா, அதுக்கப்புறமா எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், கண்டிப்பா வீராவோட உயிர் மறுபடியும் வரும்னு சொல்லிட்டாங்க, அதனால எதுவும் கவலைப்படாண்டா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கார்த்தியை நீ சொல்றது எல்லாமே சரியா தான் இருக்கு, நல்ல வேலைடா அந்த சித்தரை பார்த்தா, இல்லைன்னா என்ன நடந்திருக்கோம்னு நினைச்சாலே எனக்கே ரொம்பவே டென்ஷனா இருக்கு, சரி இனி வீராவுக்கு எந்த ஆபத்தும் வராதுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது டாக்டர் வெளியில வந்து சொல்றாங்க, நாங்க இப்ப கொடுத்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே சரியா தான் இருக்கு, வீராவுக்கு நல்லபடியா டெவலப்மெண்ட் தெரிஞ்சிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே தான் வள்ளியம்மா மாறனுக்கு எல்லாருக்குமே சந்தோஷம் ஆச்சு. நம்ம நினைச்ச மாதிரி நடந்துச்சு, இனி எந்த பிரச்சனையும் இல்லை வீராக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கொஞ்சம் சமாதானம் ஆகுறாங்க. வள்ளியம்மை வந்து நம்ம மாறன் கிட்ட மாறா எதுக்கும் கவலைப்படாத, நல்லபடியா வீரா திருப்பி வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளியம்மையும் நல்ல சந்தோஷத்துல இருக்காங்க. மாறனும் நம்ம டாக்டர் கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க, என்ன டாக்டர் நாங்கள் உள்ளே போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லும்போது இப்போ அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க, அதனால கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ராமச்சந்திரனும் மாறன் கிட்ட மாறன் எதுக்கும் பயப்படாத, வீராவுக்கு தான் இப்போ ஒன்றும் ஆகலையேன்னு சொல்லி நம்ம மாறனை சமாதானப்படுத்துறாங்க.
நம்ம மாறனும் வீராவை பார்த்து, வீரா நான் ரொம்பவே பயந்துட்டேன், உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கப்புறமா நானும் உயிரோடவே இருக்க மாட்டேன், ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டேன் வீரா, என்னை மன்னிச்சிட்டு, என்னாலதான் எல்லாமே நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வீராவை அப்படியே ஹக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு வீராவும், நீ என்னடா செய்த, எதுக்கு தேவையில்லாம இப்படி யோசனை பண்ற அப்படின்னு சொன்ன உடனே, நான் அந்த விஜயை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த கடையை உன் பேர்ல எழுதியே வச்சிடக்கூடாது, அதனால தான் உனக்கு இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன், அந்த வரத்துனால தான் ஒரு தியாகம் பண்ணணும்னு சொன்னாங்கல்ல, அதுக்காக தான் உனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் வீராவை பார்த்து அழும்போது வீராவும் மாறன்கிட்ட, நீ அதை பற்றியெல்லாம் யோசிக்காதடா, ஏதோ நடக்கணும்னு இருக்கு, அதனால தான் நடந்துச்சு, அதை பற்றி நினைக்காம அடுத்த வேலைகளை பார்க்க ஆரம்பிப்போம், நீ கவலைப்படாத, இப்போதான் எனக்கு எந்த ஆபத்தும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீராவும் மாறனை சமாதானப்படுத்துறாங்க. மாறன் இருந்தாலுமே இந்த ஷாக்ல இருந்து வெளியே வரலன்னே சொல்லலாம். அதே சமயத்துல இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட விஜயும், நான் எப்படியாவது இந்த வீராவுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடும்னு பார்த்தா அவளுக்கு உயிர் திருப்பி வந்துட்டா, என்ன செய்யறது, இந்த குடும்பத்துல என்ன பிரச்சனை நடந்தாலும் அது கொஞ்ச நேரத்துலயே சரியாயிடுதே அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. அம்பிகாவும் விஜய்கிட்ட வந்து, நீ எதுக்கு தேவையில்லாம இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்க, எப்படி இருந்தாலும் அவங்கள பழி வாங்கலாம்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி விடுறாங்க. விஜய் எல்லாம் அதை கேட்குற மாதிரி இல்லை, உடனே இவங்களோட குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அடுத்த திட்டத்தை போட ஆரம்பிக்கிறானே சொல்லலாம். அதே சமயத்தில் நம்ம மாறனும் சித்தரை நினச்சி பார்க்குறாங்க. ஏதோ சும்மா போயிட்டுட்டு இருந்தோம், அந்த இடத்துல ஒரு வரம் கிடச்சிது, அதனால் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் எல்லாமே வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் கடைசி நேரத்தில் அந்த சித்தரை பார்த்தது ஒரு பெரிய நல்ல வேலையாக போச்சு, இல்லைன்னா வீராவோட உயிரை இந்நேரத்துக்கு காப்பாற்றிருக்க முடியாது, அவரோட செயல்னால தான் வீராவுக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் அந்த சித்தரை நினச்சி நன்றி சொல்கிறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் நம்ம வீராவும் மாறன்கிட்ட, எதுக்கு இவ்வளோ பதட்டமாக இருக்க, இனி எந்த பிரச்சனையும் நமக்கு வராது, அதனால் நீ எதுவுமே கவலைப்படாதன்னு சொல்லிட்டு நம்ம வீராவும் மாறனுக்கு எப்போவுமே சப்போர்ட்டிவாக இருக்காங்கன்னே சொல்லலாம்.